வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு நல்ல நேயர், நல்ல நண்பர், நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்த நண்பர் ஒரு சந்தேகமான ஒரு கேள்வியை கேட்டார். என்ன கேள்வி அப்படின்னா, ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா? ஜாதக ரீதியாக அரசாங்க வேலை எப்படி இருக்கும், அதற்கான வேறுபாடு என்ன, அதற்கான தெளிவான விளக்கத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தார். அதற்கான விளக்கத்தை நான் இப்பொழுது சொல்கிறேன். நான் சொல்கின்ற பலன் பொதுவாக ஆண் பெண் இருவருக்கும் சார்ந்த பலன்தான். அதற்காகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கிறேன். ஒருவர் தனிப்பட்ட ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் சூரியன் சாரம் பெற்றிருந்தால் அவர் முழு முயற்சியோடு அரசாங்க தேர்வுக்காக படித்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அவருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முதல்ல அவர் செய்கின்ற வேலையை சிறப்பாக படிக்கணும், நல்லா ஆழ்ந்து படிக்கணும். ஒரு மனதுடன் அந்த வேலை சார்ந்த படிப்புக்காகவே அரசாங்க வேலை மட்டுமே படிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அவர் ஜாதகத்தில் சூரியன் பத்தாம் இடத்தில் சாரம் பெற்று உச்சமாக இருக்கின்ற தருணத்தில் அவருக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். நான் வந்து படிச்சுட்டு இருக்கிறேன் சார், பத்தாம் இடத்தில் சாரம் ஆகலை, நீங்கள் சொன்னதெல்லாம் கே இருக்கா இல்லையான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கூடங்க, நமக்கு வந்து குரு சுக்கிரன் இவர்களுடைய பலனும் அதில் இருந்தால், அது ஒரு பதினொன்றாம் இடமோ இல்லை ஏழாம் இடமோ இல்லை பத்தாம் இடத்துலையோ இருந்தால் கண்டிப்பாக முயற்சி செய்கின்ற அனைவருக்கும் அரசாங்க வேலை கிடைக்கும். இது ஒரு புறம் வச்சுக்கங்க. இன்னொரு பார்ட், நான் முயற்சியே செய்யலை, நான் வந்து அரசாங்க வேலை சம்பந்தமாக எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை, ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து பதினொன்று ஏழு பத்து இடத்துல வந்து நீங்கள் சொல்கிற சுக்கிரன் சூரியன் குரு இவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்னா அது என்ன பலனை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் மனம் முடிக்கின்ற நபர் அந்த இடத்தில், நீங்கள் போகின்ற இடத்தில், மனமாகி போகின்ற இடத்தில் அங்கே வந்து சொத்து அதிகமாக இருக்கும், பணம் காசு அதிகமாக இருக்கும், சொத்து அதிகமாக இருக்கும், சொந்தங்கள் அதிகமாக இருப்பார்கள். இது கிடைப்பதும் ஒரு அரசாங்க வேலையாகத்தான் ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக இதையும் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லுவோம். ஒரு சில நண்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜாதக ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும்னு நம்ம ஜோதிடர் சொல்லியிருக்கார் சார், ஆனால் நான் வந்து அரசாங்க வேலைக்காக நான் எந்த முயற்சி எடுக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த அமைப்பும் உண்டு. ஏன்னா அரசாங்க வேலையில் என்ன சலுகை கிடைக்கின்றதோ அதற்கு இணையாக நமக்கு ஒரு லாபம் வருகின்ற போது, நான் லாபம் என்பது நீங்கள் நம்ம இருக்கிற நிலையை காட்டிலும் அதிக சொத்து இருக்கின்ற இடத்தில் திருமணம் முடித்து போகின்றவர்களுக்கும் அரசாங்க வேலை என்று தான் அந்த அர்த்தத்தில் தான் நம்ம ஜாதக ரீதியாக சொல்கிறோம், ஜோதிட ரீதியாகவும் அதைத்தான் சொல்கிறோம். இது போல் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் இந்த காணொளிக்கு கீழே உங்களை கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் எனக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.